ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா சூடான சாதத்துக்கு இந்த ரசம் சேர்த்து சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சைட் டிஷ்ஷாக நல்லா காரசாரமாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். SRH Food Channel அன்பான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தக்காளி மிளகு சேர்த்து ரசம் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜலதோஷத்துக்கு இந்த ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூடான சாதத்துக்கு ரசம் வச்சுருக்கேன். நெய் விருப்பமாக இருந்தால் நெய் விட்டு இப்போ சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், உடச்ச முட்டை கிரேவி, வேக வச்சு மசாலா முட்டை ரெடி பண்ணியிருக்கேன். ரெண்டுமே சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், உடச்ச முட்டை கிரேவி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. வேக வச்சு மசாலா முட்டை ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரச சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு டீஸ்பூன் தனியா, இங்கே பாருங்கள், அரை டீஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இங்கே பாருங்கள், மூணு கார மிளகாய், ஒரு டீஸ்பூன் மிளகு, சீரகம் ஒரு டீஸ்பூன், இங்கே பாருங்கள், ஒரு நாலஞ்சு வெந்தயம். நல்லா நைஸாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா நெடியேறுது. இங்கே பாருங்கள், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மூணு தக்காளி எடுத்துருக்கேன். இந்த நடுபாகத்தை கட் பண்ணிவிடுங்க. சின்ன பீஸாக கட் பண்ணி ரெண்டு தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடியை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது கூடவே மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், இங்கே பாருங்கள், பொடி அரைச்ச ஜார்லேயே ஒரு முழு பூண்டு தோலோடவே தோலோடவே சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன். இங்கே பாருங்கள், ரெண்டு வரமிளகாய், நம்ம அரைச்ச பூண்டு கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், ரெண்டு தக்காளி நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதுவும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள் நல்லா ஒரு டீஸ்பூன் வர்ற மாதிரி சேர்த்துங்க. கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பொடியும் சேர்த்துருங்க. இதுலேயும் கொஞ்சம் மஞ்சத்தூள் இருக்குது, அதனால தான் சேர்த்துருக்கேன். பாருங்க, புளி தண்ணி அப்படியே விட்டுடுங்க. கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சிருக்கிற தக்காளி விழுதையும் சேர்த்துருங்க. மீதி புளி தண்ணியை ஜாரில் சேர்த்து ஃபில்ட்ரு பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிடுது. இங்கே பாருங்கள், கொதிக்கக்கூடாது, சும்மா லைட்டாக சூடு ஏறினா போதும். பச்சையாக அரைச்சிருக்கிறோம்ல தக்காளி, அதுக்காக. இங்கே பாருங்கள், ஜாரில் இருக்கிறது புளி தண்ணி நல்லா வடிகட்டி சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு தகுந்த கல் உப்பு நல்லா நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கொதிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நுரைச்சிட்டு வர்ற டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க.
அப்படியே மூடி வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பாருங்கள், நல்லா நுரைச்சிட்டு வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா நுரைச்சிட்டு வருது பார்த்தீங்களா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் மல்லி இலை, இங்கே பாருங்கள், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் அப்படியே கலந்து விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மிளகு ரசம் ரெடி. தக்காளி மிளகு ரசம் ரெடி. இங்கே பாருங்கள், சுட சுட சாதத்தில் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் நம்ம எது வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். வாழைக்காய், உருளைக்கிழங்கு, முட்டை, சிக்கன் கிரேவி, சிக்கன் ஃப்ரை எல்லாத்துக்குமே இந்த ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சூப்பரான தக்காளி மிளகு ரசம் வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
thank you friends.